ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான சிறுதானியத்தினால் ஆன நூடுல்ஸை வச்சு எப்படி Egg நூடுல்ஸ் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் தினை அரிசி நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரியான நூடுல்ஸ்லாம் மார்க்கெட்டில் ஈஸியாக கிடைக்கிது. இப்போ இந்த பேக்கெட்குள்ளாரே இதுக்கு தேவையான அளவு மசாலாஸும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அகலமான பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் தாராளமாக வச்சுட்டு ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கிற நிலையில் நம்ம நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். இந்த சிறுதானிய நூடுல்ஸ்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நூடுல்ஸ் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்படி நூடுல்ஸை எடுத்து இப்படி நம்ம அழுத்தினோம்னா இது ரெண்டாக இது போல் நல்லா கட்டாகி வந்துடும். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நூடுல்ஸில் இருக்கிற தண்ணியை நம்ம வடிச்சுக்கலாம். இப்போ இது வந்து திரும்பவும் குக் ஆகாமல் இருக்கிறதுக்காக நார்மல் வாட்டர் இது மேலே இது போல் ஊற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். கடாய் லேசாக சூடானதும் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடாயோட எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி இது போல் நல்லா திருப்பிட்டு வச்சிடலாம். இப்போ இதில் 2 முட்டை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு பெப்பரும் சால்ட்டும் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை வந்து ஸ்லோலே வச்சுட்டு முட்டையை பொறுமையாக இது போல் கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு பெரிய பெரிய பீஸாக கிடைக்கும். இது போல் நல்லா ட்ரை ஆகி வந்ததும் இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு ஒரு கேரட், ஒரு குடமிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமுமே எண்ணெயில் சேர்த்துடலாம். ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு இந்த காய்கறியெல்லாம் பாதி அளவாவது வணங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெரிய தக்காளி இது போல் நீல வாக்கில் கட் பண்ண சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போயிட்டு தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் இது நல்லா இது போல் வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம பேக்கெட்டில் கொடுத்துருக்குற அந்த மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இந்த உப்பு காரம் நமக்கு போதாது, அதனால் கொஞ்சமாக உப்பும் பெப்பரும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொடியோடைய பச்சை வாசனை போகிறதுக்காக இது நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் காய்கறியோடு நல்லா இது போல் மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முட்டையும் நூடுல்ஸை இது போல் நம்ம பிரிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதோட தேவையான அளவு மல்லித்தழையும் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் வச்சு அது உடையாமல் நல்லா இது போல் கலரி விட்டுக்கலாம். இந்த நூடுல்ஸில் நம்ம சாஸ்லாம் எதுவுமே சேர்க்குறதில்ல. இது உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது போல் நம்ம ஆரோக்கியமான நூடுல்ஸை தைரியமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.